வேதத்துல இந்த ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தை அதிகமா நான் வாசித்து தியானிப்பேன். அதுல அந்த வாலிப நாட்கள்ல ஒரு வாலிபனோட கர்த்தர் இருந்தா என்ன நடக்குதுன்னு அதுல பாக்குறோம். இல்ல, இந்த நாட்கள்ல வாலிபர்கள் கை உயர்த்துங்க பார்க்கலாம். வெரி குட், welcome வாலிபர்களே. ஆமே, வாலிப பிள்ளைகள் கை உயர்த்துங்க. அந்த பதினாறு பதினஞ்சு டீன் ஏஜ்ல அந்த யோசேப்பு வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் அவனோட கூட இருந்தார். சொல்லுங்க, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார்.
அது மட்டுமல்ல, எனக்குள்ளே கூட இருக்கிறார், அதோட எனக்குள்ள இருக்கிறாரு.
இருக்கி எனக்குள்ளே
இப்ப கூட இருந்தா நம்ம அவரை பிரிந்து போக வாய்ப்பு இருக்கு. ஆனா உள்ள இருந்தா எங்க பிரிஞ்சு போறது? கைதட்டுங்க பார்க்கலாம். கூட இருந்தா சரி, சொல்லுங்க, உள்ள இருக்கிறாருன்னு சொல்லுங்க. உள்ள இருக்கிறாரு. வசனம் சொல்லுது இந்த முப்பத்தி ஒன்பது ரெண்டுல, அவன் காரிய சித்தியானா. என்ன அருமையான ஒரு வாக்குத்தத்தை பாருங்க. அவன் காரியம் சக்சஸ் ஆனது. சொல்லுங்க, சக்சஸ் ஆனதுன்னு கை தட்டுங்க. சக்சஸ்னா உங்களுக்கு தெரியுதா? ஒரு ஜெய வாழ்வு. சொல்லுங்க, சொல்லுங்க, பயம் இல்ல, பயம் இல்லையே, ஜெயம் ஜெயம் தானே.
ஆமென். ஜெய வாழ்வு.
சொல்லுங்க, பயம் இல்லையே.
பயமில்ல, பயமில்லையே, ஜெயம் ஜெயம் தானே.
இப்படி சொல்லுங்க. ஜெபத்திற்கு பதில் உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு.
ஜெபத்திற்கு பதில் உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு,
அல்பர்கபா, இயேசு நாமத்தில் ஜெயம்.
ஜெயமும்
அவர் எனக்குள் இருக்கிறார், அவர் எனக்குள், என்னை விட்டு விலகுவதில்லை, என்னை கைவிடுவதில்லை.
இருக்கிறார்.
சொல்லுங்க,
என்னை விட்டு விலகுவதில்லை,
குளோரி.
என்னை கைவிடுவதில்லை.